Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு மகிமையான கிரீடமாகவும் அலங்காரமான முடியாகவும் இருப்பார். ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் தமது ஜனத்தில் மீதியானவர்களுக்கு மகிமையான கிரீடமாகவும் அலங்காரமான முடியாகவும் இருப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நமக்கு சொல்கிறார். யார் மீதியானவர்கள்? இஸ்ரவேல் ஜனங்களில் மீதியானவர்கள், யாக்கோபின் புத்திரர்களில் மீதியானவர்கள். ஆக நாம் தான் மீதியானவர்கள். எப்படி என்றால், முதலாவது நாம் தான் இஸ்ரவேல் புத்திரர்கள். கர்த்தரை விசுவாசிக்கிற யாவரும் அவருடைய ஜனங்கள், இஸ்ரவேல் புத்திரர்கள். அதில் மீதியானவர்கள் யார் என்றால், கர்த்தருடைய சிச்சைக்கும் சோதனைக்கும் தப்பி அவரை பற்றுகிற விசுவாசத்தினாலும் அவர் மேல் அன்பு செலுத்தி அவரோடு கூட ஐக்கியமாய் அவரது கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து அவருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்களே அவர் ஜனங்களில், அதாவது இஸ்ரவேல் ஜனங்களில், யாக்கோபின் ஜனங்களில் மீதியானவர்கள். இவர்களை ஆகாதவர்கள் என்று ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் இந்த ஜனக்கூட்டத்தில் இருந்து தப்பி கர்த்தருக்கு ஆராதனை செய்து அவரை விசுவாசித்து அவரை நம்பி மீதியாய் இருக்கிறவர்களையோ கர்த்தர் மகிமையான கிரீடமாகவும் அலங்காரமான முடியுமாகவும் வைக்கிறார். இந்த உலகமானது பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களை, கல்வி அறிவில் பின்தங்கியவர்களை, வறுமையின் நிமித்தம் பின்தங்கியவர்களை, வேலை வாய்ப்பில் பின்தங்கியவர்களை, வசதி வாய்ப்பில் பின்தங்கியவர்களை, உதவியும் நன்மையும் செய்ய முடியாதவர்களையும் பின்தங்கியவர்கள் எனவும் தங்களுக்கென்று ஒரு சமுதாயம் என்றும் உயர்ந்த முன்னேறிய சமுதாயம் என்றும் பிறர் பின்தங்கிய ஒதுக்கிய மீதியான சமுதாயம் என்றும் இவர்கள் நம்முடைய ஜனக்கூட்டத்தில் மீதியானவர்கள் என்பார்கள். இவர்களை அசட்டை பண்ணுவார்கள், தள்ளி வைப்பார்கள், ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் நம் தேவன் தம்முடைய நீதியினால் ஜனக்கூட்டத்தில் தனக்கு மீதியானவர்களை தனக்கு கீழ்ப்படிந்து தனக்கு பயந்து தன்னுடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறவனை மீதியானவனாக கருதி அவர்களை நன்மையினாலும் கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புகிறார். எப்படி என்றால், எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனக்கூட்டத்தில் தனக்கு எதிராகவும் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக பேசாமலும் தான் கொடுத்த கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து தன்னை விசுவாசித்து தனக்கு பயந்து வாழ்ந்த மீதியான ஜனங்களைத்தான் கானான் தேசத்துக்குள் கொண்டு போய் சேர்த்தார். தனக்கு செலுத்தப்பட்ட போஜன பலியில் மீதியாய் இருப்பது ஆரோனையும் அவன் குமாரரையும் சேரும். கர்த்தருக்கு இடும் தகன பலியில் இது மகா பரிசுத்தமானது என்றார் கர்த்தர். இஸ்ரவேலிலே மீதியானவர்களும் யாக்கோபின் வம்சத்தில் தப்பினவர்களும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தரையே உண்மையாய் சார்ந்து கொள்வார்கள் என்றும் அவர்கள் வல்லமையுள்ள தேவனிடத்தில் திரும்புவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாகவும் அவர்கள் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள். அவர்களை நானே வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருப்பேன் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலமாகவும் இஸ்ரவேலிலே மீதியானவர்களை கர்த்தர் நிச்சயமாய் சேர்ப்பார் என்றும் அவர்கள் கர்த்தராலே வருகிற பனியைப் போலவும் மனுஷருக்கு காத்திராமலும் மனு புத்திரருக்கு தாமதியாமலும் பூண்டுகள் மேல் வருகிற மலைகளைப் போலவும் அநேக ஜனங்களின் நடுவிலே இருப்பார்கள் என்று மீகா தீர்க்கதரிசியும் சொல்கிறார்கள். இந்த மீதியானவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவர்கள் பொய் பேசுவதில்லை, வஞ்சக நாவு அவர்கள் வாயில் கண்டுபிடிக்கப்படுவதும் இல்லை. அவர்கள் தங்களை பயப்படுத்துவார் இல்லாமல் புசித்து படுத்துக்கொள்வார்கள் என்று செப்பனியா தீர்க்கதரிசி சொல்கிறார். இவர்களின் விதைப்பு சமாதானமாய் இருக்கும். திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும். இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்தரிக்க கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சகரியா தீர்க்கதரிசி சொல்கிறார். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, திரளாய் வாழ்கிற இந்த ஜனக்கூட்டத்திற்கு மத்தியில் வாழுகிற நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து விசுவாசத்திலும் அவரை பற்றுகிற அன்பிலும் நிலைத்திருந்து அவருடைய பார்வையில் இந்த ஜனங்கள் மத்தியில் நாம் மீதியான ஜனங்களாக காணப்பட்டால் நிச்சயமாய் நம்மை சேர்த்து கொண்டு நம்மோடு கூட இருந்து அவர் சொல்லிய அத்தனை நன்மைகளினாலும் கிருபைகளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நம்மை நிரப்புவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்திலும் இந்த உலகத்தில் வாழ்கிற ஜனங்களிலும் அவர்களுடைய பார்வையில் நாங்கள் தள்ளப்பட்டவர்களாக ஒதுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் உம்முடைய பார்வையில் உம்முடைய நீதிக்கு முன்பாக நாங்கள் இஸ்ரவேலிலே மீதியான ஜனங்களாக உம்மில் நிலைத்திருந்து வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.